Hello viewers, welcome back to MaazzTamil View. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஒரு சூப்பர் வியர்ட் சீ கிரியேச்சரை பற்றி. அந்த கிரியேச்சர் எப்படின்னா அது பிரெயினே இல்லாமல் வாழுமாம். கேட்குறதுக்கே அன்பிலீவபிளாக இருக்குல்ல, பட் இது தான் உண்மை. அந்த கிரியேச்சரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே பிரெயின் இருக்குது, ஏன் பூச்சி இனங்களுக்கு கூட பிரெயின் இருக்குது. ஆனால் இந்த கிரியேச்சர் இதுக்கு ஜீரோ பிரெயின், ஆனாலும் உயிரோட தான் இருக்கு, மூவ் ஆக்கிக்கிட்டு தான் இருக்கு. இதுதான் Jellyfish. ஐநூறு மில்லியன் இயர்ஸா இது வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எஸ், இந்த ஜெல்லிஃபிஷுக்கு பிரெயின் இல்லை, ஹார்ட் இல்லை, ஏ லங்ஸ் கூட இல்லை, ஆனாலும் இது உயிரோட தான் இருக்கும். ஆனால் இதுக்கு மிதக்க முடியும், க்ளோ பண்ண முடியும், இதெல்லாம் இது செய்யுது. ஆனால் இது எப்படி இதை செய்யுதுன்னா அதுக்குள்ள ஒரு நர்வ் நெட் போல ஒரு வெப் ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதால தான் அது சென்ஸ் பண்ணி மூவ் பண்ணுது. அது என்ன சென்சிங்னா அதுக்கு light, temperature and food movements இதெல்லாம் சென்ஸ் பண்ண முடியும். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா பிரெயின் இல்லாத ஒரு சின்ன ஏஐ சிஸ்டம் போல இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த